வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா வைக்கம் நாராயணி janaki, அதாவது V N.Janaki ramachandran. Janaki ramachandran சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும். சில பேர்த்துக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. janaki ramachandran அவங்க யாருன்னா திரு எம்ஜி ramachandran, mgr அவர்களுடன் மூன்றாவது மனைவி தான் janaki ramachandran. அவங்கள பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்க தான் நம்ம tamilnadu ஓட முதல் பெண் முதலமைச்சர். இந்த ஏன்னா இந்தியாவோட முதல் பெண் முதலமைச்சர்னு கூட சொல்லலாம். முதல் பெண் முதலமைச்சர் அவங்க தான். ஸோ அவங்க வந்து எப்போனா ஒரு இருபத்தி மூணு நாள் மட்டும் தான் முதலமைச்சராக இருக்காங்க mgr மறைவுக்கு பிறகு. அதுக்கடுத்து ஆட்சி கலைக்கப்படுது. கலைக்கப்பட்ட பிறகும் அதை தொடர்ச்சி அவங்களுக்கு சொல்கிறேன், அவங்க வரலாறு எங்கே பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எப்போ பிறக்கிறாங்கன்னா திருவாங்கூரில் வந்து முப்பொம்பது முப்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பிறக்கிறாங்க. வைக் நாராயணி அம்மா அப்படின்றவங்களுக்கு மட்டும் தான் அவங்க பிறக்கிறாங்க வைக்கம்ன்ற ஊரில். அதனால தான் அவங்க முன்னாடி வந்து வைக்கம் நாராயணி அம்மா, நாராயண V N.Janaki, Vaikom Narayanan அந்த janaki V N.Janaki அப்படின்ற பேர். ஸோ சிறு வயதிலே அவங்க அவங்க வீட்டில் வந்து வறுமை தான். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு வந்து சூதாட்டம் இந்த மாதிரி வறுமை இந்த ஒரு காரணத்தினால அவங்க குடும்பமே மொத்தமாக வந்து கும்பகோணத்துக்கு குடிபெயர்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பன்னெண்டு வயது. அப்போ அவங்க வந்து அங்கே இருக்கிற கும்பகோணம் இருக்கிற உயர்நிலை பள்ளியில் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற ராஜகோபால் ஐயர்ன்றவர் வந்து ஒரு டீச்சரு. அவர் வந்து இவங்க அம்மாவை மறுமணம் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க, janaki அம்மையாரோட அம்மாவை முடிச்சுட்டு அவர் ஒரு க ஒரு பாடல் ஆசிரியர்னால திரைப்படத்துக்கு பாடலாசிரியருக்காக சென்னைக்கு குடிபெயர்றாங்க. இவங்களும் சேர்ந்து குடிபெயர்றாங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு தம்பி, நாராயணன் நம்பின்னு சொல்லிட்டு ரெண்டு தம்பி. இவர் வந்து ஸோ அங்கே குடி போயிடுறாங்க. அங்கே குடி போன பிறகும் இவங்க வந்து சிறு வயசுலேயே இவங்களுக்கு நடிப்பு மேலே ஆர்வம் இருக்கிறனால நாடகக்குழு, திரைப்படம் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நடந்து வர்றாங்க. நாடகத்தில் வந்து இவங்க janaki அவங்க வந்து முருகன் வேடம் தான் போடுவாங்களாம், முருகன் வேடம் தான் கொடுப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி அப்படி இருக்க போகிற திரைப்பட வாய்ப்பு கிடைக்கிது, படத்தில் நடிக்கிறாங்க. ராஜமுக்தின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ராஜமுக்தின்னு ஒரு படம் நடிக்கிறாங்க. அப்புறம் வந்து மோகினின்னு படக்கிற மோ மோகினின்ற ஒரு படம் நடிக்கிறாங்க. இந்த ரெண்டு படத்துலையும் mgr வந்து இரண்டாவது கதாநாயகராக நடிக்கிறாரு. அப்புறம் வந்து மருதநாட்டு இளவரசி, நாம் இந்த மாதிரி எல்லா படத்துலையும் இவங்க நாலு பேருமே இவங்க ரெண்டு பேருமே ஜோடி நடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து mgr உக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. சதாந்தவதினு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப வருஷமாக வீட்டில் இருக்காங்க. ஸோ இந்த படம் அந்த மூணு படம் நடிக்க போகிற mgr உக்கும் இவங்களுக்கும் வந்து க காதல் வயப்படுறாங்க. இதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுது. இவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி கன்னட படம் நடிகர், கன்னடா மேக்கப் மேன் ஒருத்தர் வந்து அவங்க மேலே அவர் மேலே வந்து காதல் வயப்பட்டு கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. அப்போ ஒரு பையன் இருக்கான், அப்புன்ற இன்னொரு பையன் இருக்கான், சுரேந்திரன் சொல்லிட்டு அப்பு என்கிற பையன் ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் இருக்கான். ஸோ குடும்பத்தில் தான் வந்துட்டு இருக்காங்க. அப்போ படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் வருது. ஸோ ஒரு கட்டத்தில் அது பிரச்சனையாக அவங்க வீட்டில் janaki அம்மையார் கணவருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனையாக வரப்போ அவங்க நைட்டோட நைட்டாக வந்து mgr வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ mgr வீட்டுக்கு வந்தப்பறம் mgr என்ன பண்ணுறாருன்னா, எதிர்த்தாப்புல ஒரு வீடு எடுத்து தங்க வச்சிருக்காரு. ஸோ இது வந்து அவங்க வீட்டில் mgr வீட்டில் ஒத்துக்கல. ஸோ இதுக்கப்புறம் ஒத்துக்கல என்னன்னே அந்த சதானந்தவதியை வந்து அம்மாவாக வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. ரெண்டாவது மனைவியாக அவங்க உடல்நிலை சரியில்லாதனால பன்னெண்டு வருஷம் ஒன்றா இருக்காங்க. பன்னெண்டு வருஷம் ஒன்றா கழிச்சு அவங்க இறந்த பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூன் மாதம் வந்து கேரளாவில் சட்டப்படி திருமணம் பண்ணிக்கிறாங்க. நண்பர்கள் மட்டும் வச்சு எம்ஜிஆரும் janaki அம்மாவும். அந்த பையனை வந்து அப்புன்ற பையனை வந்து mgr வந்து வளர்ப்பு பையனாகவே வளர்க்குறாரு. ஸோ வளர்ப்பு பையனாக வளர்க்குறாரு. வளர்ந்த பிறகும் இவங்க அவங்க இறந்த பிறகும் சனாதி திறந்த இறந்த பிறகும் நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு வந்துடுறாங்க. ராமாவரம் தோட்டத்தில் தான் குடியிருக்காங்க. குடியிருந்து mgr அப்போ தான் அரசியலில் இருந்தார். ஆனால் அரசியலில் இவங்க வந்து அப்போதைக்கு கலந்துக்க மாட்டாங்க. அவங்க எங்கே எந்த நிகழ்ச்சியிலும் அதிகமாக கலந்துக்க மாட்டாங்க. குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிடுவாங்க. அவங்க தம்பிகளை அவங்க அதுக்கடுத்து எம்ஜிஆருக்கும் இவங்களுக்கும் இவர் janaki அம்மையாருக்கும் குழந்தை இல்லை. அந்த ஒரு பையன் தான், அப்புன்ற பையன் தான். அந்த முதல் கணவனுக்கு பிறந்தது. அப்புறம் அவங்க தம்பியோட பிள்ளைகளை அவங்க தத்து பிள்ளைகளாக எடுத்து janaki அம்மையார் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வளர்க்க ஆரம்பித்த பிறகும் mgr அரசியலில் முதலமைச்சர் ஆகிறாரு. தொடர்ந்து கண்டினியூஸாக முதலமைச்சர் ஆகிறாரு. வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் வந்து mgr மறைவுக்கு பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து இவங்க முதலமைச்சர் ஆக்குறாங்க. சட்டசபையில் ஜனவரி ஏழாம் தேதி சட்டசபையில் வந்து முதலமைச்சர் ஆக்குறாங்க. ஆனால் அவங்க வந்து ஆட்சியோட மெஜாரிட்டியை காமிக்க முடியலன்றனால ஜனவரி முப்பதாம் தேதி அவங்க ஆட்சி கலைக்கப்படுது. மொத்தமே அந்த இருபத்தி மூணு நாள் தான், அந்த ஜனவரி மாதம் இருபத்தி மூணு நாள் மட்டும்தான். ஸோ இவங்க வந்து எப்போ இருக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மே மாதம் பதினாறாம் தேதி வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு வயது வயது வந்து எழுபத்தி மூணு. ஸோ எழுபத்தி மூணு வரைக்கும் ராமவர தோட்டத்தில் தான் இருக்காங்க. அங்கே ஒரு காது கேளாதர் பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் பிள்ளைகளை வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க தம்பி பசங்க எல்லாருமே அதில் இருக்காங்க. இதுதான் விஎன் janaki அம்மையாரோட லைஃப் story. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அந்தளவுக்கு வெளியே பிரபலமானது கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட கால பீரியடில் மட்டும்தான் இருந்தாங்க. இவங்க வந்து எங்கன்னா ஆண்டிப்பட்டியில் mgr எம்ஜிஆரில் ஆண்டிப்பட்டி, தேனி ஆண்டிப்பட்டியில். ஸோ அந்த ஆண்டிப்பட்டியில் நின்று தோல்வி விட்டுறாங்க. இவர் இவங்களும் ஜெயலலிதாவும் mgr இறந்த பிறகும் ரெண்டாக பிரியுது அதிமுக, janaki அணி jayalitha அணின்னு சொல்லிட்டு சேவல் இரட்டை புறான்றதில் போட்டி போடுறாங்க. அதில் வந்து jayalitha அணி வந்து இருபத்தி மூணு இடமும் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ வெற்றி பெறாங்க. இவங்க இதில் வந்து ஒரே ஒரு ஆள் மட்டும் வெற்றி பெறாரு. ஆனால் இந்த அம்மா வந்து தோத்துடுறாங்க. janaki அம்மா வந்து ஆண்டிப்பட்டில் mgr தொகுதியிலே தோத்துடுறாங்க. ஸோ தோத்தனால அவங்க அரசியல்லேருந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வானான்னு சொல்லிட்டு அந்த கட்சியை திருப்பி ஒன்று சேர்த்துறாங்க. ஒன்று சேர்த்து jayalitha அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைச்சிட்டு அவங்க தனியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க தனியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் அவங்க janaki வி.என்.ஜானகி அம்மையார். அதோட அவங்க படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய படம், ரொம்ப பழைய படம்லாம் இருக்கும். மருதநாட்டு இளவரசிலாம் நல்லா ஒரு நல்லா ஓடுன படம். அப்புறம் மோகினி, இந்த மாதிரி படங்கள்லாம் வி.என்.ஜானகி அம்மையாரோட லைஃப் story. ஸோ இதே மாதிரி பிரபலங்களோட லைஃப் ஸ்டோரியை வர வீடியோஸில் பார்க்கலாம். பிரபலங்களும் கோயில்கள், இடங்கள், ஊர்கள், பேர்கள், பறவைகள் எல்லா விதத்தையும் டீட்டெயில்ஸ் நம்ம வர்ற சேனல்ஸில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. பாய், சி யூ.